அடுத்த சகோதரர் கேட்டுக்கிறாங்க, கூட்டு துவா இஸ்லாத்தில் இருக்குதா அப்படின்னு சொல்லி. இதை பற்றி நான் பல தடவை விளக்கம் சொல்லியிருக்கேன் கூட்டு துவாவை பற்றி. கூட்டு துவா ஃபர்லான தொழுகைக்கு பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட்டு துவா செஞ்சாங்க, சஹாபாக்கள் ஆமீன் சொன்னாங்க. அப்படி எந்த ஆதாரமும் கிடையாதுங்க. ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கூட்டு துவா செஞ்சாங்கன்னு எந்த ஆதாரமும் கிடையாது. மற்ற மற்ற நேரங்களிலே, சில காலகட்டங்களிலே, சில சந்தர்ப்பங்களிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தர்ப்பத்தினுடைய சூழ்நிலை கருதி துவா செஞ்சிருக்காங்க, சஹாபாக்கள் அதில் கலந்துருக்கிறாங்க. அதனால ஒட்டு மொத்தமாக கூட்டு துவாங்கிறது ஷிர்கு, பெரிய ஹராம், பெரிய பாவம் இல்லைங்க, தப்பு. அது கூட்டு துவாங்கிறது பெரிய ஷிர்க்கும் கிடையாது, பெரிய ஹராமும் கிடையாது, பெரிய பிதாத்தும் கிடையாது, பெரிய பாவமும் கிடையாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல கட்டங்களில் கூட்டு துவாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. ஏன் குர்ஆன்லேயே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மூசா அலைஹிஸ்ஸலாம் துவா செய்கிறாங்க, பக்கத்தில் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சும்மா உட்காந்துருக்கிறாங்க. அந்த துவாவை பற்றி சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், கத் உஜீபத் தாவத்துஹுமா, அந்த ரெண்டு பேரோட துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு. துவா செய்யறது யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாம் தான். ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அதில் கலந்துக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் அல்லாஹ் பதிலளிக்கும் எப்படி எழுதிருக்காங்க, கத் உஜீபத் தாவத்துஹுமா, அந்த ரெண்டு பேருடைய துவாவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சுங்கிறான். அப்ப அதனால இப்போ அங்க துவா செஞ்சு ஒருத்தரா இருந்தா கூட அல்லாஹ் அதை கூட்டு துவா என்று வர்ணிக்கின்றான். ரெண்டு பேருடைய துவா, ரெண்டு பேரும் துவா செஞ்சிருக்காங்க, ரெண்டு பேரும் துவா ஏற்றுக்கொள்ளப்பட்டுச்சு அப்படிங்கிறான். அப்ப இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது துவா என்பது, கூட்டு துவா என்பது ஷரியத்திலே இருக்கக்கூடிய காரியம்தான். ஆனால் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு இன்னைக்கு நம்ம ஊரில் நடக்குது பாருங்க, இமாம் துவா ஓத பின்னாடி உள்ள ஆமீன் சொல்ல, இதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது, எந்த ஆதாரமும் கிடையாது. ஏன்னா ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவா அது கபூலாகக்கூடிய துவாங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த துவாவை நமக்கு நாமே நம்முடைய தேவைகள் என்ன அப்படிங்கிறத கேட்கணும். உதாரணமாக பின்னாடி உள்ள ஒருத்தர், அவர் கல்யாணம் ஆகி 10 வருஷம் இருக்கும், குழந்தையே இருக்காது. யா அல்லாஹ் எனக்கு குழந்தைய தா அல்லான்னு கேட்பாரு. இமாம் சாப்பு தொழுகிற இமாம் சாப்பு, அவன் இமாம்களுடைய பரக்கத்து, அவங்களுக்கு அல்லாஹ் வருஷம் வருஷம் குழந்தை கொடுத்துட்டே இருப்பான். அவர் யா அல்லாஹ் எனக்கு 8 புள்ள இருக்குது அல்லா, இதுக்கு மேலே அந்த வருமானத்தை சமாளிக்க முடியல அல்லா, எனக்கு புள்ள போதும் அல்லாங்குவார். அப்போ அவர் புள்ள போதும் அல்லான்னு கேட்பாரு, இவருக்கு ஆமின்னு சொல்லுவார். அப்போ ஒவ்வொருத்தருடைய தேவையும் ஒரு ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ஹாஜத்து நாட்டங்கள் ஒரு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அதனால ஏதோ ஒரு கடமைக்காண்டி துவா, ஃபர்லான தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவா வந்து கபுலாறு துவாங்கிறதுனால ஏதோ ஒரு கடமைக்காண்டி ஆமீன் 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 விளங்கியும் விளங்காமையும் சிந்தனை இருந்து இல்லாக்க மனப்பூர்வமாக மனமுருகி யா அல்லாஹ் என் துவா கபுலாகிற நேரம் என் துவா கபூல் செய்ய அல்லா அப்படின்னு சொல்லி கேட்கறது தான் சரியான முறை. மற்றபடி கண்ட கண்ட நேரத்தெல்லாம் கூட்டு துவாக்கள் ஓதுறதுக்கு மார்க்கத்தில் ஆதாரம் இல்லைங்க. ரெண்டாவது, இந்த கூட்டு துவாங்கிறது என்ன ஆகிப்போச்சு அப்படின்னு சொன்னால், உலமாக்கள் சில இமாம்கள் ஏதாவது துவாக்களை மனப்பாடம் பண்ணி வச்சு அப்படியே அதை ஒப்பிக்கணும். அவர் எங்கெங்கெல்லாம் மூச்சு விடுறாரோ அங்கெல்லாம் ஒரு ஆமீன் சொல்லணும் அப்படிங்கிறது வளமையாகி போச்சு. நான் சமீபத்தில் ஒரு ஜனாசாக்கு போயிருந்தேன். அந்த ஜனாசாக்கு ஒரு லெப்ப ஒருத்தர் வந்திருந்தார். பொதுவாக இந்த மாதிரி ஜனாசாக்கள் என்ன பண்ணுவாங்க, மார்க்கம் தெரிஞ்ச உலமாக்கள் வந்து புறந்தள்ளிடுவாங்க. ஏன்னா அவங்க அந்த பிதாத்தெல்லாம் செய்ய மாட்டாங்கன்னு சொல்லி அவங்கள ஒதுக்கிடுவாங்க. இந்த லெப்பமார் 100க்கு 200க்கு ஆசைப்பட்டு லெப்பமார் அவங்க தான் முன்னாடி தான் நிற்பாங்க. அந்த லெப்பமார் வந்து ஜனாசால நிற்கிறாரு. நின்று முடிச்ச உடனே அடக்கம் பண்ணி முடிச்சாச்சு. அங்கனக்குள்ள ஒரு துவா அவர் ஓதுறாரு.
அந்த துவால என்ன ஓதுறோம்? அல்லாஹும்ம ஜஅல் கப்ர, ஒரு பிரபலமான துவா ஒன்று இருக்குது. கபராளிகள் வீட்டில், ஃபாத்தியா வீட்டில் இந்த துவா ஓதுவாங்க. ஹதீஸ்லாம் அந்த துவா கிடையாது, இவங்க எடுத்து ஓதுவாங்க. அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு ரௌதத்தன் மின் ரியாலில் ஜினான் வலா தஜஅல் கப்ரஹு குஃப்ரத்தன் மின் குஃப்ரின் நீரான். இந்த துவாவுக்கு என்ன அர்த்தம்னா, யா அல்லாஹ் இவருடைய கபரை சொர்க்கத்தின் ஒரு பூங்காவாக ஆக்கிவிடு, யா அல்லாஹ் நரகத்திலே படுகொலியாக ஆக்கிவிடாதே அப்படிங்கிறது துவாவுடைய பொருள். அந்த லெப்பை மனப்பாடம் பண்ணவர், அவருக்கு அர்த்தம் தெரியாது. அவர் மனப்பாடம் பண்ணி துவா கெட்ட வாய் உளறிட்டார். எப்படி? அல்லாஹும்ம ஜஅல் கப்ரஹு குஃப்ரத்தன் மின் குஃப்ரின் நீரான் வலா தஜஅல் கப்ரஹு ரௌதத்தன் மின் ரியாலில் ஜினான். யா அல்லாஹ் இவருடைய கபரை நீ நரக படுகொலியாக ஆக்குவாயாக, இவருடைய கபரை சொர்க்கத்திலே பூங்காவாக ஆக்கி விடாமல் இருப்பாயாக. இருக்கிற முறை ஆமீன் அப்படிங்கிறான். எனக்கு அப்படியே ஷாக் ஆகி போச்சு. என்னடா பாயில ஒரு ஜனாசா அடக்கம் பண்ணிவிட்டு அவர் நரக படுகொலியாக ஆக்கிடு, சொர்க்கத்திலே பூங்காவாக ஆக்கிறாரு. அவருக்கு அர்த்தம் தெரியல, அவர் வாய் உளறி இடமா ஓதிட்டாரு. இப்போ இருக்கிற மக்கள்லாம் அதுக்கு ஆமீன் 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 உருக்கமா. இது என்ன பிரயோஜனம்? எப்படி செய்யறதில்ல, துவா செய்யறதில்ல, அவருக்கு பத்வால செஞ்சுட்டு இருக்கிறோம். அதனால இந்த கூட்டு துவாங்கிறது எல்லா நேரங்கள்லையும் எல்லா இடங்களையும் கண்ட கேட்கற துவாக்கெல்லாம் கூட்டு துவா தான் கேட்கணும். இது எந்த விதத்துல நியாயம்? இது எங்க போய் முத்தி போய் நிக்குதுன்னு சொன்னா, அந்த கூட்டு துவா கலாச்சாரம் எங்க போய் நிக்குதுன்னு சொன்னா, ஒரு மனிதன் தனிப்பட்ட முறையில் ஓத வேண்டிய துவாவை கூட அவன் ஓதாம மனப்பாடம் பண்ணாம இமாம கூப்பிடுறான், அபிஜத் நீங்க ஓதுங்கண்டு. உதாரணமா கல்யாண வீட்டில் கல்யாணம் முடிஞ்ச பிறகு மாப்பிள்ளை போய் மனைவியை போய் சந்திக்கணும். சந்திக்கும் பொழுது ரசூலுல்லாஹி சொல்லி தராங்க, இந்த மனைவியினுடைய நெத்தி முடியை பிடிச்சி துவா ஓதணும். என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஜபல்தஹா அலைஹி வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், இந்த பெண் மூலமாக கிடைக்கக்கூடிய நன்மையை எனக்கு தருவாயாக, இந்த பெண்ணிடத்திலிருந்து ஏதாவது தீங்கு வருவதாக இருந்தால் அந்த தீங்கை விட்டு என்னை பாதுகாப்பாயாக அப்படிங்கிறது அந்த துவாவுக்கு அர்த்தம். மாப்பிள்ளை கீழே நிக்கா எழுதிடுவார், மேலே பொண்ணு வீட்டுக்கு போவார், பொண்ணு பக்கத்தில் போய் உட்காருவார். உட்கார்ந்த உடனே இந்த துவா கூட மாப்பிள்ளைக்கு ஓத தெரியாது. கல்யாணத்துக்கு முன்னாடி என்னத்தையோ கற்றுக்கிறவன் இந்த துவாவை கொஞ்சம் மனப்பாடம் பண்ணிப்போம், சுன்னத்தான துவாக்களை கற்றுப்போம், கற்றுக்கிறது இல்லை. என்ன பண்ணுவான், மாப்பிள்ளை முடிய மட்டும் தான் பிடிப்பார். ஆலிம்சா கூப்பிடு, ஆலிம்சா கூப்பிடு துவா ஓதுறதுக்கு. ஆலிம்சா கீழேருந்து வருவார், வந்து அவர் துவா ஓதுவார். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஜபல்தஹா அலைஹி. யா அல்லாஹ், இந்த பெண் மூலமாக வரக்கூடிய நன்மைகளை பூரா எனக்கு தருவாயாக. வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஜபல்தஹா அலைஹி. இந்த பெண் மூலமாக வரக்கூடிய தீங்களை விட்டு என்னை பாதுகாப்பாயாக. மாப்பிள்ளை ஆமீன்குவான். அதான் அஜர்த்து தனக்கு கேட்கறது துவாவுக்கு இவன் ஆமீன்குவான். இது என்ன கலாச்சாரம் இது? அதனால கூட்டுதுவா என்பது மனிதர்களை சோம்பேறியாக்கி விடுகின்றது, மார்க்கத்தை பின்பற்றுவதை அவர்களை தூரமாக்கி விடுகிறது. அல்லாட்ட நாம தான் கேட்கணும், மனமுருகி கேட்கணும், அல்லாட்ட சண்டை போட்டு கேட்கணும். ஏற்கனவே துவாவுடைய பற்றி சொல்லும்போது சொல்லியிருக்கிறேன். அதனால கூட்டு துவாவை முடிந்தவர்கள் தவிர்க்க வேண்டும். சில சமயங்கள் ரசூலுல்லாஹி சில கூட்டு செஞ்சிருக்கிறாங்க, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி செஞ்சிருக்காங்க, சஹாபாக்கள் கலந்துருக்கிறாங்க. ஆனா அதுதான் கூட்டு துவாய் பெரிய பிதாத்து, பெரிய ஷிர்கு, பெரிய ஹராமு, கூட்டு துவா சரி இமாம் பின்னர் தொழக்கூடாது, இது வந்து ஒரு மோசமான பிரச்சாரம், சமுதாயத்தை பிளவுபடுத்தக்கூடிய ஒரு வழிகட்ட பிரச்சாரம். அந்த மாதிரி பிரச்சாரத்துக்கு இஸ்லாத்தில் இடமில்லை.